காட்டுக்கார் மருமகன் ரொம்ப ஃபீலிங்காக எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணின்னு இருக்கிறாரு. மார்னிங் கிளம்பணும், அதனால் இப்போத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பேக் பண்ணி எல்லாத்தையும் வச்சுன்னு இருக்கிறாரு. என்ன பண்ணுறது, ஆல்ரெடி பேக்கிங் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. இதெல்லாம் கொண்டு போக போகிறாரு.
இதெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் தான் பிக்னிக் போக போகிறான்னு நினைக்க போகிறாங்க.
இல்லை இல்லை, ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு எதுவும் செட் ஆகாது, அதனால் சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுன்னு ஏதோ காட்டுக்கார் மருமகன் மூஞ்சி கொஞ்சம் காமிங்க.
வணக்கம்.
எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரிங்களா?
கேரி கூட
கேரி பேக் தரேன். தனிஷ்கர் மித்துன்கரும் தூங்கிட்டானுங்க. அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் தான் மூச்சுன்னு இருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணின்னு இருக்கிறாரு. ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கிறாரு. என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும், நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் பாடுபடுறதுக்காக. என்ன மாமா நான் சொல்கிறது?
ஆமாங்க.
ம், ஏனுங்க கண்ணு, காட்டுக்கார் மாப்பிள்ளை கண்ணு இங்கே கொஞ்சம் காமிங்க, மூஞ்சி கொஞ்சம் காமிங்க.
கம்யூனிட்டி தேவையில்லாம டென்ஷன் ஆகிட்டு.
என்ன பண்ணுறது, எல்லாம் ஃபீலிங்ஸ் வருதே, ஃபீலிங்ஸு. என்ன பண்ணுது, புஷ்பா 2 மாதிரி ஃபயர். என்ன சொல்கிறது, இதனோட தொடர்ச்சி மார்னிங் ரொட்டீனாக பார்ப்பீங்க சரிங்களா? லெமன் எலுமிச்சமையும் நீ ஒரு வாட்டி ஊற்றுன, நான் ஒரு வாட்டி ஊற்றிட்டு தண்ணி.
எடு ஊத்தி உங்களுக்கு வேணுமா?
ஆ, எனக்கு வேணாம், இது தரேன்.
சரி, பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
சரி, மார்னிங் பார்ப்போம் வீடியோ. பாய் சொல்லிடு. ம், ஃபீலிங்ஸாக ரெடி ஆகினுங்கிற மாதிரி இது.
என்ன பண்ணுறது?
ஆ, ஃபீலிங்ஸு என்னம்மா ஃபீலிங்ஸு.
ஜாலியாக போகுது.
புஷ்பாண்ணா ஃபயர், ஃப்ளவர் இல்லை ஃபயர்.
ம் ம்.
பாவம் விறுவிறுப்பாக ரெடி ஆகினுங்கிறாரு. வீடே பாருங்கள், அங்கிட்டு இங்கிட்டு முழுங்கி முழுங்கி இருக்கு. என்ன பண்ணுறது, ரொம்ப ஃபீலிங்ஸில் கிளம்பின்னு இருக்கிறாரு மாமா. எல்லாத்தையும் பார்க்கணும்ல, என்ன பண்ணுறது?
பாருங்கள், எங்கள் டேடி வந்து டியூட்டி கிளம்புறாங்க. அதுக்காக டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிட்ருக்காங்க. இதில் இட்லி, தக்காளி சட்னி, அதில் என்ன தெரியல, சாதம். அங்கே எங்கள் மம்மி வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. அம்மா இங்க பாரு, பாருங்க, காலையிலேயே வாங்க போகலாம். எங்கள் அப்பா பாருங்க ஏதோ பண்ண போகிறாரு. வாங்க பூஜை ரூம் போய் பார்க்கலாம் சாமிலாம். பாருங்க, இன்றைக்கி எங்கள் அப்பா தான் வந்து பூலாம் வச்சார் எல்லாத்துக்கும். பாருங்க, ஓகே, பாருங்க. எங்கள் டேடி கிளம்பும்போது காமிக்கிறேன். பாய். பரபரப்பாக வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. பாருங்க. இது, இது. பாருங்க. டக்கு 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 டக்குன்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
எல்லாம் ரெடி. மாமா டியூட்டிக்கு கிளம்ப போகிறாரு. அவ்வளோதான். சரிங்களா?
பாருங்க.
தயார் நிலையில் இருக்கிறாங்க. டியூட்டிக்கு கிளம்ப. இந்த பக்கம் மித்து தூங்கினே இருக்கான். இப்போ தான் எழுந்துக்கிறாரு.
ஆமாம்.
நம்ம வீட்டு கடைக்குட்டி சிங்கம் தூக்கத்தில் இருக்கிறாரு. டைம் ஆயிடுச்சு, ஆயிடுச்சுன்னு இருக்கிறாரு. கோலம் எல்லாம் ப்ரிப்பேராக இருக்காங்க டேடி டியூட்டி கிளம்புறதுக்கு. ஆசீர்வாதம் வாங்கலையா? ஹாப்பி ஜர்னி, பத்திரமா போயிட்டு வரணும். சரியா?
பத்துமா?
நம்ம விக்கி வந்து மிஸ்ஸு மத்த மேலே இருக்கிறாரு. அவர் ஃபீல் பண்ணுவாருன்ட்டு கூட்டிட்டு வரல விக்கி.
வாங்க, வாங்க. வா. ஆ, ஆ.
சும்மா தொட்டு போயிரு.
வேணா விடு, வேணா விடு, தூங்கு, மறுபடியும் தூங்கு. அப்போ என்ன தூங்குறாரு தலைவர்?
தூங்காத.
இப்போ ஏந்து வா, சாமி கும்பிடுவேன்.
இல்லை சாமி.
டைம் ஆயிடுச்சு. மிதுன், அப்பாவுக்கு பாய் சொல்லு. லைலா, ஏ லைலா.
டிஷர்ட்.
ஆ, சரி, இல்லைங்களா? சில்லறை கில்லறை எதுவும் இல்லைங்களா? 50 2 shillings.
சரி. வாம்மா, வாப்பா.
ம்.
வாங்க. பார்த்துப்பா. இரு, இரு, இருப்பா.
பேக் வந்து தடா புடா, அந்த பெரிய பேக் அது சரியாக திறக்கல.
டீ கப் எத்துனியா?
பொய்மானா சொல்றது கேளு. போகும்போது இது பண்ணக்கூடாது. புடி புடிமான்னு நான். புடிமா, வே புடிமா.
வாங்கிக்கடா மிதுன்.
எப்படி எப்படியா பண்ணக்கூடாது. ஆ, வண்டி போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணு முதல்ல. உட்காந்து திருப்பு. எப்பா ராஜா.
பாத்து.
பேக் எடுத்துமா மிதுன். சரி.
பார்த்து.
எடுத்துப்பா. குடுடா டேய் தம்பி.
அது குடுறா, சரியா உட்காந்துலாம்.
டீ கப் எத்துனியா? டீ கப் அங்கே டிவி ஆண்ட இருந்துச்சு. ஃபோனு எல்லாம் எத்துனியா? பர்ஸு?
ஏய், வருமா, உஷாரா வா, டேய். மணி.
ஆ, பத்திரம், பத்திரம். ஆ, ஆ, பாய், பாய். பத்திரம். ஃபோன் பண்ணு. ஆ, பாய்.
மணி வேறு. ஆ, விவசாயி. விவசாயி.